சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி அனலக காத்தடிக்கும் தோப்போரோம் ஆசை மனம் பாடுதொரு தேவாரம். இருக்கும் ஒரு மயக்கம் இந்த வயசில் வந்து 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 பிறக்கும். சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி யானை மலை தாத்தடிக்கும் தோப்போரோம் ஹோய் ஆசமனம் பாடுதொரு தேவாரம். எனக்கு நானும் இருக்கேன் அஞ்சு விரல் நட்டு விரல் வருமோ, அதை நண்பர்களும் தானிடும். என்னை கொடுப்பேன் கொண்டு போ தன் கையோடு அள்ளி தொலைத்தான். ஓடி உன்னை பிரிந்திருக்க தன்னந்தனிக்க இரவினில் வருகிறேன். சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி அனலக தாத்தடிக்கும் தோப்போரோம் ஹோய் ஆசமனம் பாடுதொரு தேவாரம். பை.